எல்லாருக்குமே தங்கத்தோட விலை எவ்வளோ ஏறிட்டுருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு ஐடியாஸ் இருக்கும். எனக்கு சிறு தெரிந்த சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய கோல்டு சம்மந்தமான ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய இனிமேல் போஸ்ட் பண்ணுவேன். ஆல்ரெடியும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக கொஞ்சம் நகை சேல் பண்ணியிருந்தேன், அதுக்குண்டான வீடியோஸும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நகை விற்கிற அந்த டைமில் விற்கிறது கரெக்டான டிசிஷனாக இருக்குமாங்கிறது தெரில. ஆனால் அவங்கவுங்க நீடை பொறுத்து அவங்க தான் அதுக்கான முடிவுகளை எடுக்கணும். அப்படி விற்கக்கூடிய எண்ணங்கள் இருந்ததுன்னா அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு தேவை இருக்குது விற்கணும், நகையை விற்றுருங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லவே கிடையாதுங்க. நகையோட ரேட் ஏறுறதை பார்த்தா வாங்கிறதுக்கே என்னடான்னு யோசிக்கும் போது விற்கிறதுலாம் ரொம்பவே ரேர் தான். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை உங்கள் சூழ்நிலையின் காரணமாக நீங்கள் விற்கணும் அப்படின்னா அந்த வீடியோஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நகை சேர்க்கறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நகை சிட்டு போடுவாங்க நிறைய பேர். நிறைய பேர் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கிடைக்கிற காசில் காயின் எடுத்து வைப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு இந்த கோல்டு பாண்ட்லாம் இருக்கு இல்லையா, அதை வாங்கி வைப்பாங்க. ஒவ்வொரு சில பேர் நகையை அடகு வச்சுட்டு அதுக்கு பதிலாக அந்த காசை வச்சு நகையை எடுத்துகிட்டு நகையில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு நகை எடுத்து வச்சுப்பாங்க. அவங்கவுங்களோட சுச்சுவேஷனை பொறுத்தது தான். இப்போ நகை சேமிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் அந்த நகை அடகு வச்சு நகை வாங்குறது அப்படிங்கிறது எனக்கு அதில் பெருசாக அனுபவங்கள் கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் எல்லாருமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க அது மூலமாக பயனடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold coin வாங்குறத நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அது கரெக்டாக ஒன் இயர் கூட இருக்காது எனக்கு தெரிஞ்சு. கிராம் வந்துட்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ கிராம் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி சில்லற போயிட்டுருக்குது. இரநூறுவா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இதெல்லாம் கொடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் எப்படியும் எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ ஏன்னா நம்ம எல்லாருமே கண்டிப்பாக நம்மளோட எமர்ஜென்சிக்கு சேர்த்து வைப்போம், இல்லைன்னா ஒன்று நம்மளோட ப குழந்தைங்களுக்காக ஃப்யூச்சருக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வைப்போம். இதில் வந்துட்டு எப்படியும் யோசிக்கலாம். நம்ம வந்துட்டு நகையாக எடுத்தோம்னா போட்டும் பார்த்துக்கலாம், பேங்க்கில் கொண்டு அடகும் வச்சுக்கலாம். காயினாக எடுத்தால் அதை நம்ம போட்டு பார்க்க முடியாது, அடகு வைக்க முடியுமான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அப்படி ஐடியா இருக்கிறவங்களுக்கு சில பேங்க்ஸ்லலாம் காயின் இன்னுமே அடகுக்கு வைக்க ஏற்றுக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு நியர்பை இருக்கிற பேங்க்கில் கேட்டுட்டு நீங்கள் அது மாதிரி கூட காயினாக வாங்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு போட்டு பார்க்கவும் நான் செஞ்சுக்கணும், நகையாகவும் வச்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நகையாகவே உங்களுக்கு என்ன ஆர்னமெண்ட்ஸ் பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் ஜஸ்ட்டு ஒரு சேவிங்ஸாக இருக்குது, நான் எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ண போகிறேன், ஆனாலும் அடகு வச்சுக்கணும் அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற பேங்க்கில் வச்சுக்க முடியுமா? ஏன்னா சில பேங்க் தான் அதை அப்ரூவ் பண்ணுறாங்க, எல்லா பேங்க்லேயும் அது வந்துட்டு அந்த இது கிடையாது. அதனால் காயினாக கொடுத்தா வாங்கிப்பீங்களா வச்சுப்பீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கும் உங்களுக்கு, ஏன்னா இப்போ நகையாக இருக்கும்போது நீங்கள் போட்டும் பார்த்துக்கலாம், அடகும் வச்சுக்கலாம். காயினாக இருக்கும்போது நீங்கள் போட முடியாது, ஆனால் அடகு வச்சுக்கலாம். அதுவுமே ஒரு சில பேங்க்கில் மட்டும்தான். அது உங்களுக்கு எப்படி சோர்ஸ் உங்கள் இதுக்கு எப்படி செட் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் வந்துட்டு காயினாக தான் எடுத்து வச்சேன். காயினாக மீன்ஸ் ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு ஒரு முக்கால் சவரன் அவ்வளோதான். முக்கால் சவரன் கிட்ட தான் எடுத்து வச்சேன். அதுவுமே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா வரையும் லாபம் கொடுத்தது. அப்போ எடுத்ததுக்கும் இப்போ கம்பேர் பண்ணும்போது உண்மையாலுமே நல்ல ஒரு நல்ல ஒரு லாபம்னே சொல்லுவேன். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு இது எதுவுமே வேணாம், ஏன்னா இப்போ கோல்டு காயின் எடுத்தாலுமே சம் ஜிஎஸ்டி கட்டணும், அந்த ரெண்டரை பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் கிட்ட அந்த மேக்கிங் சார்ஜஸ் மாதிரி வாங்குவாங்க காயினுக்குமே. அது ஒரு சில கடைகளில் பொறுத்தது, எல்லா கடைகள்லையும் அப்படி கிடையாது. ஒவ்வொரு கடைக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அது மாதிரியும் எனக்கு வேணாம், நான் வந்துட்டு கோல்டு பாண்டாக வாங்கி வச்சுக்கிறேன், ஃப்யூச்சரில் நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கோல்டு பாண்டாக வாங்கிட்டு என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதை வாங்கி அப்படியே வச்சிட்டோம்னா ஃப்யூச்சரில் என்ன ரேட் போகுதோ அப்படியே கொடுத்துக்கலாம். ஸோ அதில் வேஸ்டேஜு அந்த ஜிஎஸ்டி எந்த இதுவுமே இருக்காது. ஆர்னமெண்ட்ஸாக வாங்கினீங்கன்னா வேஸ்டேஜ் நீங்கள் பே பண்ணணும், நீங்கள் ஆனால் யூஸ் பண்ணிக்கலாம். இதே காயினாக வாங்கினீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்க முடியாது, பேங்க்கில் அடகு வச்சுக்கலாம், அது ஒரு சில பேங்க்கில் மட்டும். இதே கோல்டு பாண்டாக வாங்கினீங்கன்னா சில ப்ரொசீஜர் மட்டும் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிட்டு ஃப்யூச்சரில் அதே ரேட்டுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். இதை விட கோல்டு சிட்டான்னு நான் வந்துட்டு செயினா நெக்லஸாக இது மாதிரி தான் எடுக்க போகிறேன்னா நீங்கள் கோல்டு சிட்டு சேர்ந்துக்கலாம். அது ஒவ்வொரு கடைக்கும் ஒரு சில கடையில் வந்துட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் வரையும் எடுக்கிற உள்ள நகைகளுக்கு வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக பதினெட்டு பர்சன்டேஜ் வரையும் உள்ள வேஸ்டேஜ் உள்ள நகைகளுக்கு நீங்கள் வேஸ்டேஜ் எதுவுமே பே பண்ண தேவையில்லை, எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே உள்ளதுக்கு மட்டும் வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கடைகளில் இருக்குது. அது கடைக்கு கடை எந்த கடையில் நமக்கு கோல்டு சிட்டில் சேர்ந்தால் லாபகரமாக இருக்குமோ, ஒரு கடைக்கு பல கடை யோசிங்க, நிறைய கடையை வந்துட்டு சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு எது நல்லா ரிவ்யூ பாருங்கள், மற்றவங்கள்ட்ட கேளுங்க, எந்த கடை உங்களுக்கு உங்கள் சுச்சுவேஷனுக்கு எது ஆப்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அதில் சேருங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் ஆன்டிக் சைடு அது மாதிரி தான் எடுக்க போகிறீங்க, பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மற்ற கடைகளில் வேஸ்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இல்லை கொஞ்சம் கலெக்ஷன் எனக்கு ஓரளவு எனக்கு வந்துட்டு கோல்டுன்னு இருக்கணும், கொஞ்சம் அது போட்டுக்கிற மாதிரி இருக்கணும், இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இது மாதிரி நெக்லஸ் இதெல்லாம் கொஞ்சம் பழைய மாடல் தான், அது மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே வேஸ்டேஜ் எப்படியும் கம்மியாக தான் வரும், அது மாதிரி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். கடைக்கு கடை நிறைய கடை விசாரிச்சுட்டு எது ட்ரஸ்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் வந்துட்டு கோல்டு சிட் சேருங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வேஸ்டேஜ் வராது, கட்டுற காசுக்கு அப்படியே தங்கமாக சேர்ந்துரும். நீங்கள் என்ன ஆர்னமெண்ட்ஸ் விரும்புகிறீங்களோ அதை போய் எடுத்துக்கலாம். இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களோட சூழ்நிலை, உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிங்க. நகையோட ரேட் ரொம்பவே ஹெவியாக போயிட்டுருக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நல்லதே நடக்கும்.